Welcome Bangalore to Salem. இன்றைக்கி கிருஷ்ண jayanti நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமாக இருக்க இறைவனை வேண்டுகிறேன். நான் 4 கிளாஸ் அரிசி, இட்லி அரிசி போட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுட்டேங்க. 5 மணி நேரம் ஊறினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். 2 மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். நான் 5 மணி நேரம் ஊற வச்சது ரொம்ப நல்லா இருந்தது. என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் ஊற வச்சுட்டு இப்போ நான் கிரைண்டரில் போட்டிருக்கேங்க. அப்புறம் வரமிளகா கொஞ்சம் மிக்சி ஜாரில் அரைச்சி இதில் சேர்த்திட்டேன். ஒரு 10 மிளகா இருக்கும், அந்த அளவு சேர்த்தியாச்சு. இப்போ பொட்டுக்கடலை ரெடி பண்ணிக்கலான்னு 4 கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸு பொட்டுக்கடலை இருந்தால் போதுங்க. இந்த கிளாஸில் தான் நான் அளத்தேன் அரிசியை. இப்போது அரைச்சிட்ருக்கும்போது பாருங்கள், எல்லாமே மிளகாய் எல்லாமே அரைச்சிருச்சு. இப்போ உப்பு இதில் கொஞ்சம் இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நான் சேர்த்திட்டேன். அரைச்சி பார்த்தேன், கரெக்டாக அரை பதம் வந்தது. இப்போ நான் பொட்டுக்கடலையே நான் நல்லா அரைச்சிட்டு பாருங்கள், சலிச்சு வச்சுருக்கேன். இதுக்கு கொஞ்சம் இதுக்கேற்ற கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு ஓமம் கொஞ்சம் போடணுங்க. நான் எள் இன்றைக்கி போடலை, ஓமம் மட்டுமே போடுறேன். கொஞ்சம் நல்லா ஓமம் போட்டால் நல்லா ஒரு ஜீரணம் ஆகும் முறுக்கு சாப்பிட்டா. இப்போ அதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டேங்க மாவை. இப்போ இட்லி மாவு, அது இட்லி அரிசியில் அரைச்சேன் இல்லைங்களா, அந்த மாவு வரமிளகாலாம் போட்டு அது பெருங்காயத்தூளும் போட்டுட்டேங்க. அது கொஞ்சம் ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போது பாதி பாருங்கள், அப்படியே பாதி பாதியாக நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதில் பாதி மாவு எடுத்து பாதி பொட்டுக்கடலை மாவு எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். பிறகு திரும்பியும் அந்த மாவை எடுத்து இதில் போட்டு பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம பிசையும் போது நடு நடுவில் விட்டு போயிடுதுங்க. வெறும் மாவாக நம்ம முறுக்குலேயே தெரியும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு ஒன்றா போட்டு பிசைஞ்சிடணும். இப்போ எங்கள் மருமக கிருஷ்ணருக்கு டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கா. அவள் சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணி பண்ணுறா. நான் வந்து இவ்வளோ வருஷம் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ நான் ஒரு 2 வருஷமாக அவ்வளோவா செய்யறதில்ல. எங்கள் மருமகளே எல்லா பூஜை எல்லாமே செய்கிறா. அதனால் அவளையே நான் விட்டுட்டேன். இப்போ கிருஷ்ணருக்கு டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கா, பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு. இப்போ நான் முறுக்கு சுட்டு சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிருஷ்ணருக்கு எது வேணாலும் செய்யலாங்க. பாயசம், கொழுக்கட்டை, இனிப்பு வகைகள் எல்லாமே செய்யலாம். ஆனால் நான் இன்றைக்கி முறுக்கு மட்டும் செஞ்சேன். பழ வகை வச்சதுனால அது இனிப்பாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு நான் இது மட்டுமே செஞ்சேங்க. நம்ம சிம்பிளாக, அதாவது செய்ய முடிஞ்சால் நம்ம நிறைய செய்யலாம். ஆனால் நம்மளுக்கு செய்யறதுக்கு அந்த அளவுக்கு உடல்நிலை ஒத்துழைக்கல. அதனால நம்ம ஒரு முறுக்கோடு விட்டுறலாம்னு சொல்லிட்டு பழம் வச்சு முறுக்கோட நான் சாமிக்கும் எங்கள் மருமக கும்பிட்றாங்க. இப்போ நான் மட்டும் முறுக்கு சுட்டு தந்துட்டுருக்கேன். இப்படி தாங்க தட்டில் போட்டு நம்ம முறுக்கு சுற்றணும். சுற்றிட்டு சாமிக்கெல்லாம் எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், நல்லா டெக்கரேஷன் ஏதோ சிம்பிளாக பண்ணியிருக்கா, பரவாயில்ல. முறுக்கு, கொய்யாப்பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம் எல்லாமே வச்சு முறுக்கெல்லாம் வச்சு இப்போ சாமி கும்பிட்டாச்சு. பாருங்கள், முறுக்கு வந்து அப்படியே இப்படி தான் உடையணுங்க. ரொம்ப நான் சாஃப்டாக செய்ய மாட்டேன். நம்ம பல்லுக்கு கொஞ்சம் வேலை கொடுத்தா தாங்க நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பார்த்தா நம்ம வாயில் போட்ட உடனே கரையவே கூடாது. முறுக்குன்னாவே இந்த மாதிரி தாங்க இருக்கணும். Thank you for வாட்சிங்.